கை விடணும், கொச்ச கொச்சன்னு இருக்கும். இது வாட்டமே நம்ம டபுளாக போட்டுருக்கலாம்ல.
ஃபுல் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது.
அடியில் ஒரு கைப்பிடி, பின்னாடி ஒரு கைப்பிடி.
அடியில் பிடிக்கிறதோட அது நல்லா இருக்கும். தண்ணி இங்கே மோதாது. இது வர வர எஃபிஷியண்டாக இருக்கும் அடியில் பிடிச்சி இறக்கிறத விட.
ஓய்.
எஃபிஷியன்சி ஏ கிட்ட இவர் டெட்ரான் அப்படின்ட்டு ஒரு மீன் மாப்பிள்ளை சொன்னால், இது டெட்ரான் அதாவது கலர் கலர், எல்லோ கலரு, பச்சை கலரு, மஞ்சள் கலரு அப்படின்னு வச்சு விற்பாங்கல்ல அக்வேரியமில், அது எந்த மீன் நினைக்கிறேன். பாருங்கள், அதே மாதிரி தான் லைட்டர் கோடு இருக்குது பாருங்கள். இது நிறைய இருக்குது, குட்டி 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 குட்டியாக. இதுதான் கலர் மாற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி கலர் மாற்றுறாங்கன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.